வாங்கும் போது நல்லா பல பலன்னு இருந்துச்சு. இப்போ பாரு, நல்லா அடி வாங்கி சொம்பு தேஞ்சு போய் கிடக்கு. ஃபோட்டோவில் ஒரு மாதிரி இருக்கு, நேரில் ஒரு மாதிரி இருக்கு. பாவம், ரிட்டர்ன் கூட போட முடியாது.
மருத்துவத்தில் மட்டும் அவர் தேர்ச்சி பெற்றவர் என மக்கள் நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் தற்காப்பு கலையின் அடிப்படையான களரியிலும் பார்வையால் ஒருவரை கட்டுப்படுத்தும் நோக்கு வர்மத்திலும் அவர்
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா?
யோ, இதுல எதுனா கொடுங்க, நாங்களா கூட இருக்கோம்.
வர்றவன் பொருளையே எடுத்து அவனை போடணும்டா. இதெல்லாம் நீங்க வச்சுக்கங்க.
சஸ்பெண்ட் பண்ணுவியா? டிஸ்மிஸ் பண்ணுவியா? பண்ணிக்க. 5000 ரூபா இருந்தா காய்கறி கடை வைப்பேன், 50,000 ரூபா இருந்தா மளிகை கடை வைப்பேன், 5 லட்சம் இருந்தா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைப்பேன். எவன்கிட்டயும் கை நீட்டி 10 பைசா வாங்குற அவசியமும் கிடையாது, எவன் முன்னாலே அனாவசியமா குனிஞ்சு நிக்கிற தேவையும் கிடையாது. வெளியே போயா.
ஆடை இல்லாத மேனி, அவன் பேரன் நாளில் ஞானி.
நான் வாலிபம் திருடும் வீணையடா, இங்கே வந்தா பொழியும் பூனையடா, நான் வயதுக்கு வந்த வயலினடா, என்னை மலர் போல வாசியடா, என் மைனர் போல.
கிளம்பிட்டியா? இனி அடிக்கடி சாவு வீட்டுக்கு வர வேண்டியிருக்குமே.
உன்னை பார்த்ததோ எனக்கு ஏறுது கிக்கு, நான் தானே மாமனுக்கு ஏத்த தக்காளி. மின்னும் வித்தை என்ன என்று மின்னல் உன்னை கேட்கும்.
எங்கே தீண்ட.
காலியான இடத்துக்கு போட்டிருக்காங்க வேலி, பொண்டாட்டிக்கு போடணும் தங்கத்துல தாலி.
உனது பேரெழுதி பக்கத்துல எனது பேரை நானும் எழுதி வச்ச.
யாரா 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 யாரா.
நாயகன் மீண்டும் வரா. எட்டு திக்கும் பயந்தானே.
போய் சட்டி போட்டு வா.
ஐயோ.
காஞ்சது போல் தெம்புலதான் நீ மேய பாக்குற முட்டை தூக்கும் மாமாய். அழகே மான தூக்கலாமா? ஏய், மாமன் வீரம் என்ன அதைத்தான் நான். சொன்னா என்ன சொல்லும் ஊரு என்ன? மயானமும் போக இது நேரமா? தூவத்தால தேய்ச்சி வச்ச துருவேறுமா?
அன்பு லைலா நீயே எந்தன்
இது வாங்கினா அது ஃப்ரீ, அது வாங்கினா அது ஃப்ரீ, இது ரெண்டும் வாங்கினா இது ஃப்ரீ. எது வேணும்? எது நீ வேணும்? இதுதான் வேணுமா? ரெண்டும் வாங்கினா அது ஃப்ரீ. பாத்துக்க, எது வேணும்?
இன்னும் ஒரு ஏக்கம் என்ன, என்னை தொடக்கூடாதா?